ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரை வாசிக்க கேட்போம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறாராம், எனவே அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். நினைத்திருந்தால் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன், என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் இப்போது இங்கே நான் உங்களை நினைத்திருக்கிறேன், எனவே உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லாதிருக்குமானால் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லையே, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவில்லையே, நான் பலவிதமான பிரச்சனைகளில் இருக்கிறேனே, வியாதியில் இருக்கிறேனே, பலவீனத்தில் இருக்கிறேனே, கடன் பிரச்சனையில் இருக்கிறேனே, பின்ன எப்படி நான் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்ல முடியும் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால், பிரியமானவர்களே, அப்படி அல்ல. மெய்யாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சுட்டி காட்டுகிறேன். எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஆசீர்வதித்திருக்கிறாராம்? சகலவிதமான ஆசீர்வாதங்களினாலும், எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு அவர் வைத்திருக்கிறார்.
எனவே எனக்கு இந்த ஆசீர்வாதம் இல்லை, அந்த ஆசீர்வாதம் இல்லை என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருடைய வசனத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நீங்கள் முழு நிச்சயத்தோடு நம்ப வேண்டும். நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் இப்படி ஒரு வசனம் இருக்கிறது. அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும், நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் தம்முடைய மழையை பொழிய பண்ணுகிறார் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. பாருங்க, தீயோர் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் தம்முடைய மழையை பொழிய பண்ணுகிறார். அப்படியானால் எத்தனை நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நினைத்து பாருங்கள். எனவேதான் இங்கே சொல்லியிருக்கிறது, மூன்று நபர்களை குறித்து இங்கே சொல்லியிருக்கிறது. ஒன்று, இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார். இன்னொன்று, ஆரோன் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். முதலாவது இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். யார் இஸ்ரவேல்? யாக்கோபு தான் பின்பு இஸ்ரவேலாக மாறினான். யாக்கோபு அவன் ஒரு எத்தன். ஆம், இஸ்ரவேலாக அவன் ஆவதற்கு முன்பாக அவன் ஒரு எத்தன். அவன் தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை இரண்டு முறை வஞ்சித்திருக்கிறான். ஒன்று, பயத்தங்கூலை கொடுத்துட்டு சேஷ்டபுத்திர பாகத்தை எழுதி வாங்கிக்கிட்டான். ரெண்டாவது, ஏசாவுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை திருட்டளவாய் போய் இவன் அந்த ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டான். இப்பொழுது ஏசாவுக்கு கடும் கோபம், எப்படியாவது இவனை கொன்று போட வேண்டும் என்று எண்ணுகிறான். உடனே யாக்கோபு பயந்து ஓடுகிறான் லாபான் வீட்டிற்கு. போகும்போது கர்த்தர் இவனை சந்திக்கிறார். கர்த்தர் கேட்கிறார், உன் பேர் என்னப்பா என்று கேட்கிறார். அதற்கு இவன் யாக்கோபு என்கிறான். உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ யாக்கோபு என்று அழைக்கப்படாமல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய். இனி நீ ஏமாற்றுக்காரனாய் இருக்க மாட்டாய், என்னுடைய பிள்ளையாய் இருப்பாய், ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பாய். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை ஆண்டவருக்கு பிரியம். எனவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக நாமும் இன்றைக்கு இஸ்ரவேலர் என்ற அந்த பெருமையை பெற்றிருக்கிறோம். எனவே நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏற்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவது, ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். யார் ஆரோன் குடும்பத்தார்? ஆரோன் என்பவன் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேவு பறிக்கப்பட்டவன். எனவே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற மனிதனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். என் நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்கேற்ற பலனை நீ பெறுவாய் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். மூன்றாவது காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆம், நீங்கள் யோபுவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் சன்மார்க்கனும் ஆண்டவருக்கு பயப்படுகிறவனுமாயிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஆண்டவருக்கு அவன் பயந்து தன்னுடைய காரியங்களை நேர்த்தியாய் செய்ததனால் அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்திருந்தார். அவனை சுற்றிலும் வேலி அடைக்கப்பட்டிருந்தது. சாத்தானால் அவனால் அங்கே உள்ளே நுழைய முடியவில்லை. ஆம், நாம் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் அவருடைய கற்பனைகளில் நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.